அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பதிவில் பார்த்திங்கன்னா, எந்த திசையில் விளக்கு ஏற்றினால் நல்லது, அப்படி விளக்கு ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கிழக்கு பக்கம் பார்த்து விளக்கு ஏற்றினால் வீட்டில் உள்ள துன்பம் விலகும், குடும்பம் அபிவிருத்தி ஏற்படுத்தும். மேற்கு பக்கம் விளக்கு ஏற்றினால் கடன் தீரும், தோஷங்கள் நம்மை விட்டு விலகும். வடக்கு பக்கம் பார்த்தவாறு விளக்கு ஏற்றினால் திருமண தடை அகலும். தெற்கு பக்கம் மட்டும் எப்பொழுதுமே விளக்கு ஏற்றக்கூடாது. தீபத்தில் ஒளியில் எப்பொழுதுமே சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி இருப்பார்கள் என்று இதிகாசங்கள் கூறப்படுகின்றது. ஏற்றும் தீபம் கிழக்கு நோக்கியும் ஏற்றுபவர்கள் மேற்கு திசையை பார்த்து இருக்க வேண்டும். இப்படி ஏற்றினால் வீட்டில் அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக கடவுள் அனுகிரகத்தால் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. வணக்கம்.